அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 4 பாதங்களுமே மிதுன ராசியில வரக்கூடியது. ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே ராகு தசால பிறப்பாங்க. இவங்களுக்கு கோபம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும், நிதானம்ங்கிறதும் இருக்கும். அதிகமான நட்பு வட்டாரம் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அதிகமா பயணங்கள் பண்ணக்கூடிய பழக்க வழக்கம் அதிகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைமுக்கு என்னைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. மனம் போன போக்கில் போகக்கூடிய ஒரு கேரக்டர். இவங்களை பொறுத்த வரைக்கும் பலன் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து நமக்கு என்ன ஆதாயம், இவங்களால நமக்கு என்ன ப்ராஃபிட் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாம பழகக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். என்னைக்குமே எதிர்பார்ப்பு இல்லாம பழகக்கூடிய நல்ல கேரக்டர் இவங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் இவங்க கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது அந்த ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னா நார்மலை விட கொஞ்சம் அதிகமாகவே ஒர்க் பண்ணுவாங்க. நல்ல சுறுசுறுப்பாக தேனி மாதிரி இருப்பாங்க. பிறக்கும் போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, இதே நிலைமை தான் இவங்க கிட்ட இருக்கும். நல்ல சுறுசுறுப்பான பர்சனா இருப்பாங்க. எப்பவுமே எதிர்காலத்தை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம பேசுறோம் அப்படின்னா நிகழ்காலத்தை பத்தி நமக்கு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்களே தவிர இவங்க மனசுல வேற ஒரு கால்குலேஷன் ஓடிட்டு இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம எதிர்காலத்துல நம்ம என்ன செய்யணும், ஃபியூச்சரை பத்தி நிறைய யோசிப்பாங்க. ஃபியூச்சருக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ரலா எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஆனா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்னாலே கால் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குறிப்பா கணுக்கால் சம்பந்தமான உபாதைகள் இருக்கலாம். திட்டமிட்டு சம்பாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ப்ராப்பரா சம்பாதிப்பீங்க. அதை யாருக்கு ப்ராப்பரா கொடுக்கணும், செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நீங்க அனாவசியமா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் மற்றவங்க போயிட்டா ஜெயிக்கவே முடியாது. இவங்க பேசுற விஷயத்தை தான் கரெக்டு அப்படின்னு நம்ம கிட்ட ப்ரூஃப் பண்ணக்கூடிய திறமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். பேச்சு நல்லா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு இனிமையான பர்சனா இருப்பாங்க. கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை, நல்ல மூளையோடையவங்களா இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற மனப்பக்குவம் அதிகம் உள்ளவங்க. திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா பேச்சுல கெட்டிக்காரத்தனம் இருக்கும். கருணைங்கிறது பெருசா இருக்காது. அவங்க சொல்ற விஷயத்த நம்ம ஒத்துக்கணுங்கிற மனநிலையில மட்டும்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் பேசுவாங்க. கல்வி அறிவு சற்று கம்மியா இருக்கும். அதே மாதிரி பெண்களுடனான தொடர்பு சற்று அதிகமா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல கோல்முட்டித்தனம் இருக்கும். அதாவது ஒருத்தவங்க சொன்னதை மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடிய கேரக்டர் இருப்பாங்க. கருணைங்கிறது சற்று குறைவாதான் இருக்கும். நம்ம எதிர உட்கார்ந்து பேசுறவங்களை சரிசமமா ட்ரீட் பண்ண மாட்டாங்க, அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம பேசுறது தான் கரெக்டுன்னு யோசிப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது திருப்திகரமா இருக்கவே இருக்காது. திருவாதிரை 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகா இருப்பாங்க. யார்கிட்டையும் ரொம்ப ஒட்டி ஒத்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய தேவை என்னவோ அதுக்காக மட்டும்தான் பழகுவாங்க. செல்ஃபிஷ் மைண்டட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட யாரும் அவ்வளோ சீக்கிரத்துல சேர்ந்துட முடியாது, நட்பு பாராட்ட முடியாது. இவங்களோட கூட்டு தொழில் பண்றதும் ரொம்ப கஷ்டம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்த்தா அதிராம்பட்டினத்துல இருக்க அபயவரதேஸ்வரர். தஞ்சாவூர் மாவட்டத்துல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வரும்போது உங்க பிரச்சனைகள் பெரும்பாலும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.